வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆவுடையார் கோவிலிலே,
ஆவுடையார் கோவிலிலே
கொடூரமான முறையிலே,
கொடூரமான முறையிலே
படுகொலை செய்யப்பட்ட,
படுகொலை செய்யப்பட்ட
சமூக சமத்துவ கூட்டமைப்பின்,
சமூக சமத்துவ கூட்டமைப்பின்
சமத்துவ போராளிகள்,
சமத்துவ போராளிகள்
கண்ணன் கார்த்திக்,
கண்ணன் கார்த்திக்
இருவருக்கும் வீர வணக்கம்,
இருவருக்கும் வீர வணக்கம்,
இருவருக்கும் வீர வணக்கம்,
இருவருக்கும் வீர வணக்கம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சாதி ஒழிப்பு போராளிகள்,
சாதி ஒழிப்பு போராளிகள்
கண்ணன் கார்த்திக்
கண்ணன் கார்த்திக்
இருவரையும் கொடூரமாக,
இருவரையும் கொடூரமாக
படுகொலை செய்தவர்களை,
படுகொலை செய்தவர்களை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே,
பிணை வழங்காதே, பிணை வழங்காதே,
பிணை வழங்காதே, பிணை வழங்காதே,
பிணை வழங்காதே, பிணை வழங்காதே,
பிணை வழங்காதே, பிணை வழங்காதே.
சிறையில் இருக்கும் கூலி படைக்கு,
சிறையில் இருக்கும் கூலி படைக்கு,
சிறையில் இருக்கும் கூலி படைக்கு,
சிறையில் இருக்கும் கூலி படைக்கு
வழக்கு முடியும் வரை,
வழக்கு முடியும் வரை
பிணை வழங்காதே, பிணை வழங்காதே,
பிணை வழங்காதே, பிணை வழங்காதே.
திமுக அரசே காவல்துறையே,
திமுக அரசே காவல்துறையே,
திமுக அரசே காவல்துறையே,
திமுக அரசே காவல்துறையே,
சமத்துவ போராளிகள்
சமத்துவ போராளிகள்
கண்ணன் கார்த்திகை,
கண்ணன் கார்த்திகை,
கண்ணன் கார்த்திகை
கண்ணன் கார்த்திகை
படுகொலை செய்திட்ட,
படுகொலை செய்திட்ட
குற்றவாளிகள் அனைவரையும்,
குற்றவாளிகள் அனைவரையும்
படுகொலை செய்திட்ட
படுகொலை செய்திட்ட
குற்றவாளிகள் அனைவரையும்
குற்றவாளிகள் அனைவரையும்
குண்டர் தடுப்பு சட்டத்தில்,
குண்டர் தடுப்பு சட்டத்தில்,
குண்டர் தடுப்பு சட்டத்தில்
குண்டர் தடுப்பு சட்டத்தில்
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
விடியல் அரசே காவல்துறையே,
விடியல் அரசே காவல்துறையே,
விடியல் அரசே காவல்துறையே,
விடியல் அரசே காவல்துறையே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
விடிய அரசே காவல்துறையே,
விடிய அரசே காவல்துறையே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ஆவுடையார் கோவிலில்,
ஆவுடையார் கோவிலில்
இரட்டை படுகொலை செய்த,
இரட்டை படுகொலை செய்த,
இரட்டை படுகொலை செய்ய
இரட்டை படுகொலை செய்ய
கூலிப்படையை ஏவி விட்ட,
படையை ஏவி விட்ட
உண்மை குற்றவாளிகளை கொலை வழக்கில் சேர்த்திடு,
உண்மை குற்றவாளிகளை கொலை வழக்கில் சேர்த்திடு,
சேர்த்திடு, சேர்த்திடு,
சேர்த்திடு, சேர்த்திடு.
உண்மை குற்றவாளிகளை கொலை வழக்கில் சேர்த்திடு,
உண்மை குற்றவாளிகளை கொலை வழக்கில் சேர்த்திடு.
சமூக நீதி அரசாங்கமே,
சமூக நீதி அரசாங்கமே,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
உழைக்கும் மக்களுக்காக
உழைக்கும் மக்களுக்காக
போராட்ட களத்தில் நிற்கும்
போராட்ட களத்தில் நிற்கும்
சமூக சமத்துவ கூட்டமைப்பின்
சமூக சமத்துவ கூட்டமைப்பின்
தலைமை ஒருங்கிணைப்பாளர்
தலைமை ஒருங்கிணைப்பாளர்
தோழர் பழனிக்கு,
தோழர் பழனிக்கு,
தோழர் பழனிக்கு
தோழர் பழனிக்கு
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
உடனடியாக பாதுகாப்பு கொடு.
உடனடியாக பாதுகாப்பு கொடு.
ஸ்டாலின் அரசே காவல்துறையே,
ஸ்டாலின் அரசே காவல்துறையே,
ஸ்டாலின் அரசே காவல்துறையே,
ஸ்டாலின் அரசே காவல்துறையே,
உத்தரவிடு, உத்தரவிடு.
உத்தரவிடு, உத்தரவிடு.
சமத்துவ போராளிகள்
சமத்துவ போராளிகள்
கண்ணன் கார்த்திக்
கண்ணன் கார்த்திக்
படுகொலை வழக்கினை
படுகொலை வழக்கினை
சிபிஐ விசாரிக்க உத்தரவிடு, உத்தரவிடு, உடனடியாக உத்தரவிடு.
சிபிஐ விசாரிக்க உத்தரவிடு, உடனடியாக உத்தரவிடு.
வெக்க கேடு, வெக்க கேடு,
வெக்க கேடு, வெக்க கேடு,
வெக்க கேடு, வெக்க கேடு,
வெக்க கேடு, வெக்க கேடு.
விடிய அரசுக்கு வெக்க கேடு,
விடிய அரசுக்கு வெக்க கேடு.
மானக்கேடு, மானக்கேடு,
மான கேடு, மான கேடு,
மானக்கேடு, மானக்கேடு.
மான கேடு, மான கேடு.
ஸ்டாலின் அரசுக்கு மானக்கேடு,
ஸ்டாலின் அரசுக்கு மானக்கேடு,
மானக்கேடு, மானக்கேடு.
மானக்கேடு, மானக்கேடு.
ஸ்டாலின் அரசுக்கு மானக்கேடு.
ஸ்டாலின் அரசுக்கு மானக்கேடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நீதிக்கான பொதுக்கூட்டம்,
நீதிக்கான பொதுக்கூட்டம்,
நியாயம் கேட்கும் பொதுக்கூட்டம்,
நியாயம் கேட்கும் பொதுக்கூட்டம்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.